ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு என்ன வீடியோனா, என்னோடய சிம் வந்துட்டு ரீவெரிஃபிகேஷன் பண்ணாமல் இருக்குதா? என்னோடய ஜியோ சிம் வந்துட்டு ரீவெரிஃபிகேஷன் பண்ணலை. அது வந்துட்டு பண்ண சொல்லி எனக்கு வந்துட்டு ஃபோனு மெசேஜ் இப்படி வந்துக்கிட்டு இருக்குது. அதை நம்ம பண்ணலாம், நம்மளோட ஃபோனை வந்து கட் பண்ணிவிடுவாங்க, பிளாக் பண்ணிடுவாங்க, அந்த சிம்மை கட் பண்ணிவிடுவாங்க. அதுக்காக தான் அது வந்துட்டு அந்த சிம்மோட ப்ரூஃப் யார் பேரில் இருக்குன்னே தெரியலை எனக்கு இன்னுமே. என் பேரில் கிடையாது. நான் வந்துட்டு அதை வந்துட்டு ரீவெரிஃபிகேஷன் பண்ணுனா அது வந்துட்டு எனக்கு மேட்ச் ஆகலை. என்னோடய பேர் வந்துட்டு அந்த பழைய எந்த யாரோட பேரில் இருக்குன்னு தெரியல, அந்த பேர் என்னோடய ஆதார் கார்டில் உள்ள பேரும் மேட்ச் ஆகலைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் பண்ண முடியலை. நான் என்ன பண்ணுறேன்னே தெரியல. இன்னும் ஒரு டூ டேஸ்க்குள்ளே என்னோடய சிம்மை பிளாக் பண்ணிட போகிறாங்க. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்ட்டா இன்றைக்கி வெளியில் போயிட்டு நெட்வொர்க்கு மாற்ற போகிறேன். ஜியோ சிம்மில் இருந்துட்டு இல்லை எனக்கு பிடிச்ச ஏதோ ஒரு ஏர்டெல் எதில் தான் நெட்வொர்க் கிடைக்கிது, எதில் எல்லாமே அப்படியே தான் இருக்குது. அந்தளவுக்கு வந்துட்டு நெட்வொர்க்கு ஜியோ மாதிரி எதுலேயும் கிடைக்கல. இருந்தாலும் இந்த இதுக்காக நான் வந்துட்டு என்ன பண்ண போகிறேன்னாக்க, ஏர்டெலுக்கு வந்துட்டு நான் மாற போகிறேன். நெட்வொர்க் மாறிட்டு ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம், ஒரு தொண்ணூறு நாளைக்கு அப்புறம் நான் வந்து திரும்ப வந்துட்டு ஜியோ சிம்முக்கு மாறிக்கலாம். அப்படி இருக்கும்போது நம்மளோட ப்ரூஃபில் நம்மளோட ப்ரூஃபில் வந்துட்டு நம்ம பேர் நம்ம பேரில் வந்துட்டு வந்துடும். அந்த சிம் கார்டில் என்ன பேரில் இருக்கோ அதை நம்ம பேருக்கு மாற்றிக்கலாம், வந்துடும். அதனால் அந்த வேலையாக தான் இப்போ நான் போகிறேன். எனக்கு ரொம்ப ரிஸ்க் எடுக்கிற மாதிரி தோணுது எனக்கு. இந்த ஃபோன் வந்துட்டு எனக்கு எப்படியுமே ஒரு பதினஞ்சு நாளைக்குலேருந்து வந்துட்டுருக்குது. நம்ம பிளாக் பண்ணிட்டாங்கன்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த சிம் வந்துட்டு நம்ம அன் நம்ம வந்துட்டு அன்லாக் எடுக்கிறதுனா கூட அந்த பழைய ப்ரூஃப் யார் இருக்கிற அந்த யார் எப்போ வாங்கினே தெரியல. அந்த சிம் எனக்கு உண்மையில யார் வாங்கி கொடுத்தானே தெரியல. அந்த பேரில் அவங்களோட ப்ரூஃப் இருந்தால் மட்டும்தான் நம்ம திரும்ப அந்த வந்துட்டு நம்ம அந்த சிம்மை நம்ம வாங்க முடியும். இல்லைன்னா வாங்க முடியாது, அப்படியே போயிடும். இந்த சிம்மை வந்துட்டு நான் வந்துட்டு எல்லாமே ஒரு பேங்க்கில் இருந்தாலும் சரி, ஒரு ஆதார் கார்டில் இருந்தாலும் எல்லாமே இந்த நம்பர் தான் கொடுத்துருக்கேன். அதனால் எனக்கு ரொம்ப இப்போ ரொம்ப சிக்கலாக இருக்குது. வேறு வழியே இல்லை, வேறு ஆப்ஷனே கிடையாது. நம்ம வந்துட்டு அந்த திரும்ப வந்துட்டு அந்த அந்த பழைய ப்ரூஃப் இருக்குல்ல, அது யார் யாரோட பேர்லேயும் இருக்குல்ல, அவங்களோட ப்ரூஃப் கேட்குறாங்க இப்போ. அது என்ன ஏ யாருன்னே தெரியலை எனக்கு. வேற ஒரு பேர் வருது உண்மையில். அவங்கள நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? யாரோட கான்டாக்டுமே இல்லை. எப்படி கண்டுபிடிச்சி அவங்களோட ப்ரூஃபை நம்ம எப்படி வாங்க முடியும்? சரி, இது வேண்டாம், நம்ம சிம்மை கட் பண்ணுறதுக்குள்ளே நான் வந்துட்டு வேறு நெட்வொர்க் மாறிக்கிறேன். மாறிட்டு திரும்ப வேணாம் நான் வந்துட்டு இதே நெட்வொர்க்கு நான் வந்துக்குவேன். அந்த வேலை விஷயமா தான் நான் இப்போ போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த மைக் பாருங்கள். இப்போ நான் வந்துட்டு நான் மைக்கில் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இது ஒர்க்காகுதான்னு பாருங்கள். இது வாங்கி ஆறு மாதம் ஆகுது. அந்த ஃபோன் வந்து சி டைப் இது வந்து அது வந்துட்டு ஒர்க் ஆகலை. இப்போ நான் ஒரு புது ஃபோன் வாங்கியிருக்கேன்னா இது வந்து ஒர்க் ஆகுது. ஆனால் வந்துட்டு பேசுகிறது வந்துட்டு எப்படின்னு தெரியலை. இப்போ பேசுகிறதுக்கு இதை நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் என்னோடய வாய்ஸ் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள்.
எடுத்துட்டேன். இப்போ எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள் என்னோடய வாய்ஸு. ஏன்னா இந்த இது இந்த மைக்கு வாங்கி எனக்கு வந்துட்டு இது ஒயர்லெஸ் மைக்கு தான். இது வேஸ்ட்டாக போயிடுமோன்னு எனக்கு கவலையாக இருக்குது. ஏன்னா அந்த ஃபோனுக்கு செட் ஆகலை, இந்த ஃபோனில் ஆன் ஆகிட்டு ஆனால் வந்து எப்படின்னு தெரியல. ஏற்கனவே ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு என்னமோ ஒரே வாய்ஸ் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கிற மாதிரி தோணுது. அப்படின்னு ஒரு கிளியராக ஒன்றும் கே தெரியலை எனக்கு. சரி சரி ஓகே, போயிட்டு வெயிலாக இருக்குது, என்ன பூவாக விட்டுட்டு தான் போகிறேன். பக்கத்தில் அவங்க சித்தி இருக்காங்க, சுயனோட சித்திக்கிட்ட தான் விட்டுட்டு போகிறேன். எப்படி இருக்குன்னு தெரிய போய் பார்த்துட்டு வாரேன். எனக்கு எனக்கு இந்த சிம் கார்டை விட எனக்கு பெரிய தலைவலியாக இருக்குது. ஒரு ஃபோன் வாங்கி அது ஃபோன் இல்லாமல் எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருந்துச்சு. அது சரி ஒரு புது ஃபோன், அதுலேருந்து நான் மீண்டு வந்து ஒரு புது ஃபோன் வாங்கிட்டேன். சரி புது ஃபோன் வாங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தா எனக்கு சிம் கார்டு ப்ராப்ளமாக இருக்குது. ஏதாவது ஒரு பிரச்சனை நான் வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ சிம் கார்டு மாற்றி ஏதாவது நம் நமக்கு இதாக ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, அடுத்து ஒரு ப்ராப்ளம் புதுசாக உருவாகுது. இப்படியே போய்கிட்டு இருந்தால் லைஃப் எப்படி தான் நம்ம எப்படி தான் இருக்கிறது நிம்மதியாக? முடியலை. இதோட வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ஃபோனில் எவ்வளோ கிளியாரிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். பழைய ஃபோனுக்கும் புது ஃபோனுக்கும் எவ்வளோ வித்தியாசத்தை பாருங்கள். உண்மையில அழகாக இருக்குது. இது வந்துட்டு ஃபில்டர்லாம் கிடையாது, ஒன்லி நேச்சர் தான் இது. உண்மையில நல்லா நல்லா இருக்குது இந்த ஃபோன். மோட்டோ, ஹலோ மோட்டோ, உண்மையில செம்மையாக இருக்குது. கேமரா குவாலிட்டி தான் சூப்பராக இருக்குது. மற்றபடி எப்படின்னு தெரியல. சரி வாங்க போகலாம். நான் அந்த வேலையை ஃபஸ்ட்டு நான் பார்த்துட்டு வரேன். அப்போ தான் எனக்கு நிம்மதியாக பேச முடியும். இது எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அந்த மைக்குக்கு இந்த இப்போ பேசுகிறதுக்கும் அப்போ பேசுகிறதுக்கும் வித்தியாசம் எப்படின்ட்டு சொல்லுங்கள். சிம்மு மாற்ற போனேன்ல, வேஸ்ட்டு. இங்கேருந்து போகலையே எனக்கு தெரியும், எதுவுமே இந்த காரியமெல்லாம் எனக்கு ஆகவே ஆகாது, சீக்கிரமாக ஆகாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஃபஸ்ட்டு சார்ஜ் போட்டு போட்டு வச்சுருந்தேன், கொஞ்ச நேரம் சார்ஜ் ஏறட்டணும் பார்த்தா மறந்துட்டு போயிட்டேன். ஃபோனை வீட்டிலே விட்டுட்டு போயிட்டேன். அதில் தான் சிம்மு, அந்த சிம்மு தான் இந்த ஃபோனில் தான் இருந்துச்சு. போயிட்டு அங்கே போயிட்டு வேஸ்ட்டு. திரும்பி தான் திரும்ப வந்துட்டு சுயம் வந்து ஃபோன் எடுத்துகிட்டு வந்தான். ஃபோன் எடுத்துகிட்டு வந்து பார்த்தா மறுபடியும் வந்துட்டு ஏதோ நெட்ஒர்க் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஓடிபியே வரல, ஆகலை. அது சரின்ட்டு சாயந்தரம் வர சொல்லிட்டாங்க. இப்படித்தான் என் வாழ்க்கையில் எதுவுமே டக்குன்னு எதையுமே முடியாது. இப்படி இழுத்தடிச்சுக்கிட்டே தான் போகும். நம்மளை கஷ்டப்படுத்தி இதை வச்சு எனக்கு இந்த எந்த ஒரு காரியமே ஆக மாட்டேங்குது. இப்போன்னு இல்லை, நான் பிறந்ததுலேருந்தே அப்படி தான் போல. டக்குன்னு ஒரு காரியம் ஆக மாட்டேங்குது. காரியத்தடை நிறைய இருக்குது. இதனால என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியலை. நிஜமாலுமே எனக்கு ரொம்ப மனசே கஷ்டமாகுது.
போய் இந்த வெயிலில் வேஸ்ட்டு வெயிலில் போய் இந்த இந்த கொய்யாக்காவும் மாம்பழமும் தான் வாங்கிட்டு வந்தது, எதுவுமே ஆகலை. சரி சரி அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னாக்கா ரெண்டு நைட்டே ரெண்டு சுடி சைடு பிடிக்கலான்ட்டு எடுத்துகிட்டு போனேன். அங்கே டெய்லர் கடை நாலு கடை இருந்துச்சு, நாலுமே மூடி வச்சுருக்காங்க. ஈவினிங் டைம் தான் திறப்பாங்க. நான் போன அன்டைமாக வெயில் டயத்தில் யார் வருவாங்க? நான் போன டைம் சரியில்லை, எதுவுமே ஆக மாட்டேங்குது. ரொம்ப ஒரு எரிச்சலாக வருது எனக்கு. சாயந்தரம் வேறு நான் அலையணும். பூவா இல்லைன்னா பரவாயில்ல, நான் அங்கேயே கூட உட்காந்துக்கலாம். பூவா வேறு பூவா தூங்க வச்சுட்டு போகணும். அவங்க சித்திகிட்ட பார்க்க சொல்லிட்டு தான் போகணும். நான் பூவா வந்து எந்திரிக்கவே இல்லை, அண்ணுமே நல்லா தான் தூங்கிட்டு தான் இருக்கான். சரி, எனக்கு எதுவுமே ஆக மாட்டேங்குது. ரொம்ப மனசு கஷ்டமாக ஆகுது எனக்கு. சிம்மு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எதில் பிளாக் பண்ணாமல் இருந்தால் போதும் எனக்கு. இப்படி திடீர்னுலாம் இப்படி பண்ணுவாங்களா? உண்மையிலே எனக்கு வந்துட்டு நல்லா ஜா யார் பேரில் வாங்கினோம்னே தெரியாமல் நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாச்சு. இப்போ திடீர்னு வந்துட்டு அவங்க யாரோட பேரில் இருக்குது, இப்போ நம்ம பேரில் நம்ம வச்சுருக்கிற சிம்மு ஒரே அட்ரஸில் தான் இருக்குதான்னு இப்போ வந்துட்டு கேட்குறாங்க. இது கவர்மெண்ட் ரூல்ஸ் தான் இது. அதை நம்ம ரீவெரிஃபிகேஷன் பண்ணலைனாக்கா சிம்மை கட் பண்ணிடுவாங்க. அதுதான் உண்மை. அதான் இப்போ அப்படி தான் போய்கிட்டு இருக்குது. ஐயோ கடவுளே, எனக்கு ஏன் இப்படிலாம் சோதனை வருதுன்னே தெரியலையே. நான் சாமி வேண்டிக்கிட்டு நான் வந்துட்டு சாமி நல்லா கும்பிடுவேன். ஆனால் எனக்கு வந்துட்டு வேண்டுறது எனக்கு எதுவுமே நடக்காது. அதுதான் உண்மை, நிஜமாலுமே அதுதான் உண்மை. இப்போ நம்ம ஏதாவது ஒரு குறிக்கோளாக வச்சு நம்ம வேண்டுனோம்னா வேண்டிக்கிட்டோம்னா அது எனக்கு நடக்காது. எனக்கு இந்த காரியம் ஆகணும்னா அது நடக்காது. அதுக்கு சில நாளைக்கு நான் என்ன பண்ணுவேன், எதுவும் ஆக மாட்டேங்குது, நடக்க மாட்டேங்குது. நம்ம கும்பிடவே நான் கும்பிடாம போயிடுவோம் ஒரு சில டயத்தில். அப்பவுமே எனக்கு ஆகாது. கும்பிட்டு ப வேண்டிட்டு போய் பார்த்தாலும் ஆகாது, வேண்டாமல் போய் பார்த்தாலும் ஆகாது. இப்படித்தான். ஸோ எனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படியே டக்கு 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 டக்குன்னு வந்துக்கிட்டே இருக்குது. சரி ஓகே, போகட்டும், பார்க்கலாம். சாயந்தரம் டைம் போகலாம், அது எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். அதுவுமே ஆகா எனக்கு நல்லா. சாயந்தரம் போயிட்டு நான் சிம் கார்டு மாற்றிட்டு வரலான்ட்டு தானே போனேன், நெட்வொர்க் மாற்றிட்டு வரலான்ட்டு தானே போனேன். நான் என்ன சொன்னேன், எதுவுமே நடக்காதுன்னு. அதே மாதிரி நடக்கலை. அவ்வளோதான். வாழ்க்கையில் கஷ்டம் வரலாம், கஷ்டமே வாழ்க்கையாக இருக்குதே. இப்போ அவங்க பேரில் இருக்குது, அதனால் கொடுக்க முடியாது, வேறு நெட்வொர்க்கு மாற்ற மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதனால ஜியோ ஆஃபீஸ் போக சொல்லியிருக்கிறாங்க. நான் என்ன சொன்னேன், ஜியோ ஆஃபீஸ்க்கு அங்கே இங்கேயும் ஒரு வாரம் அலைய விட போகிறாங்க. நாளைக்கு நான் ஜியோ ஆஃபீஸ் போகணும். அதுக்கப்புறம் அதுக்குள்ளேயே எனக்கு கட் பண்ணிடுவாங்களா என்னன்னு தெரியலை. வந்தால் வரட்டும், போனால் போகட்டும். கவலைப்பட்டு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. கவலைப்பட்டு கவலைப்பட்டு எல்லாமே வாழ்க்கையில் கவலைப்பட்டுகிட்டே இருக்க வேண்டியது. எதையுமே ஈஸியாக எடுத்து இது ஈஸியாக எடுத்துக்க முடியாது. இது சிம்மை கட் பண்ணிட்டாங்கன்னா புதுசாக சிம்மு வாங்கி எல்லாத்துக்குமே நான் அந்த புது நம்பர் கொடுக்கணும்.
சரி. நேற்று வந்துட்டு சிம்முனால நேற்று அலைஞ்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி போயிட்டு வந்து நான் ஜியோ ஆஃபீஸ் போக சொல்லிட்டாங்க என்ன. நான் இன்றைக்கி ஜியோ ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டேன். போன காரியம் எதுவுமே ஆகலை. ஏன்னா வந்துட்டு வேறு ஒருவரோட பேரில் இருக்குது, என்னோடய பேருக்கு மாற்றுங்கன்னா மாற்ற முடியாதுன்ட்டாங்க. அவங்களோட பர்மிஷன் வேணும்னு சொல்கிறாங்க. அவங்களால எனக்கு யாருன்னு கண்டுபிடிக்க முடியலை. இல்லைன்னா வேறு ஆப்ஷனே கிடையாது, உங்கள் ஃபோனை இன்னும் ரெண்டு நாளில் வந்துட்டு பிளாக் பண்ணிடுவாங்க டோட்டலாக அப்படின்ட்டாங்க. எனக்கு வேறு வழியே தெரியல. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் என்னால்.